இன்றைக்கி நம்ம வந்து சௌசௌ காயில் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு கழுவி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு போடுவோம். நல்லா ரெண்டு மூணு கழுவு கழுவி வச்சுக்கிறணும். இப்போ வந்து நம்ம சௌசௌ காயை போடுவோம். வெட்டி வச்சுருக்கேன். ஒரு நல்லா தொலியை சீவிட்டு இப்படி வெட்டி வச்சுக்கிறணும் பொடிசு பொடிசாக. ரொம்பவும் பொடியாக வெட்டக்கூடாது, நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு இல்லாமல் கரைஞ்சிரும், சப்பாத்திக்கு கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் பெருசாகவே தான் வெட்டி வைக்கணும். இப்போ தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியை போட்டுக்கிடுவோம். நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி பெருசாக போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் கறி வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிடுவோம். பருப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பெருங்காயம் போடுவோம். ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு உடிச்சு வச்சுருக்கேன், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஊற்றினா போதும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு இறக்கி விட்டுறணும். ஏன்னா பாசிப்பருப்பு ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம அது வந்து புளிக்குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்காக நம்ம வைக்கிறோம். அதனால இது வந்து ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது. ஓரளவு அந்த காய் வந்து ஒரு விசிலே வந்துடும். பாசிப்பருப்பும் அது சீக்கிரம் வந்துடும். ஒரு விசில் வச்சுட்டு பார்ப்போம். நமக்கு வந்து சவுசவுக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு விசில் வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணி வெந்திருக்கான்னு பார்ப்போம். நல்லா அழகாக வெந்திருக்கு. காய் எல்லாமே அடியில் வச்சு பருப்பு மேலே வந்துடுச்சு. இது வந்து நமக்கு இப்போ தாளித்து ஆற வச்சுட்டோம்னா இன்னும் கெட்டியாயிரும். நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி வந்துடும், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நம்ம ஊற்றி சாப்பிடணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியாக வைக்கணும். இப்போ நம்ம தாளிச்சுக்கிறோம். நம்ம வந்து இப்போ சவுசவு காயை தாளிக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு உளுந்து போடுவோம். ரெண்டு சீரகம் போடுவோம். வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம், அதை போடுவோம். இது நல்லா பொன்னிறமாக வந்த உடனே தூக்கி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோம், அதை தூக்கி அதில் ஊற்றிடுவோம்.
இது தேவைக்கு காண்ற அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு ரொம்ப ஒன்றும் போட்டுற வேண்டாம், ரொம்ப உப்பு கடுத்து போயிடும். குக்கரில் ஒட்டாமல் வரும். நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. இது வந்து நமக்கு சப்பாத்தி பூரிக்கும் கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் புளிக்குழம்புக்காக வச்சுருக்கேன். புளிக்குழம்புக்கு இப்படி சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு சவுசவுக்காக வாங்கினோம்னா ஒரு நூறு பாசிப்பருப்பு போட்டால் போதும். இன்றைக்கி நான் கூட கொஞ்சம் கூட தான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அது நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு இந்த ஆறுன உடனே நமக்கு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். இப்போ கொஞ்சம் தண்ணி அழகாக இருக்கிற மாதிரி தெரியுது, குழ குழான்னு இருக்குது. இன்னும் ஆறுன உடனே கெட்டியாயிரும். பாசிப்பருப்பு போட்டிருக்கனால ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.